வணக்கம் என் தமிழ் உறவுகளே. அழிவின் விளிம்பில் உள்ள அற்புத ஓவியங்களும் தொல் பழங்கால மக்கள் விட்டு சென்ற தடயங்களும் உலக புகழ்பெற்ற பாறை ஓவியங்களையும் தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அது என்னென்னா, தமிழகத்தில் இதுவரை கிடைத்த பாறை ஓவியங்களும் சிந்துவெளி குறியீடுகளும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கீழ்வாலை ஓவியங்களும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்துலேருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் கெடார் அப்படின்ற கிராமத்தை கடந்ததும் ஒதியத்தூர் அருகே உள்ள கீழ்வாலையில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாறை ஓவியங்கள் இருக்குது. கீழ்வாலை அப்படின்ற ஊரில் நெடுஞ்சாலையை ஒட்டியே தெற்கு பக்கமாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனோம் அப்படின்னா பாறைகளும் சிறிய குன்றுகளும் மலை குகைகளும் இருக்கும். அங்கே தான் நம்ம பார்க்க போகிற பாறை ஓவியங்கள் இருக்குது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாறைகளின் இடுக்கு குகை போன்ற அமைப்பில் இருக்குது. மனித குல வரலாற்றின் தொடக்கத்தில் தொல் பழங்கால மனிதர்கள் குகையிலையும் குகைகள் போன்ற அமைப்பிலையும் பாறைகளிலும் தான் வாழ்ந்து வந்தாங்க. அந்த வகையில் இந்த குகையில் வாழ்ந்தாங்க அப்படின்றது ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்குது. அதற்கான சான்றுகளும் கிடைச்சிருக்கு. சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்ட பாறை ஓவியங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கீழ்வாலையில் பழங்கால மனிதர்களின் கைவண்ணத்தில் உருவான பாறை ஓவியங்கள் நூற்றுக்கணக்காக இருந்தது. ஆனால் கால வெள்ளத்தாலும் இயற்கை சீற்றத்தாலும் பாதுகாப்பு இல்லாததுனாலும் நிறைய அழிஞ்சு போயிடுச்சு. மீதி இருக்கிற ஓவியத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் அழியும் நிலைமையில தாங்க இருக்குது. இப்போ நம்ம இந்த குகையை விட்டு வெளியில் வந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் நம்ம ஓவியங்கள் இருக்கிற இடத்துக்கு போக போகிறோம். இந்த இடத்துக்கு இரத்த குடைக்கல், இரத்த பாறை, இரத்த கோட்டோவியம் என பல பெயர்கள் உண்டு. சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால இந்த பெயர் வந்திருக்கலாம். பாறை ஓவியங்களை பார்க்கறதுக்கு முறையான வழிகள் இருக்காது. வழி முழுவதும் செடிகளும் முள் புதர்களும் தான் இருக்கும். பார்த்து கவனமாக தான் நம்ம இந்த வழியில் நடந்து போகணும். நீங்கள் காரில் வந்திருந்தாலும் சரி, பைக்கில் வந்திருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும்தாங்க வாகனங்கள் மூலமாக வர முடியும். அதுக்கப்புறம் நடந்து தான் வந்தாகணும். தைல மரங்கள்லாம் தாண்டி தான் குறுகலான பாறை மீது ஏறி தான் இந்த இடத்துக்கு வர முடியும்.
அது தெரியுது பார்த்தீங்களா, ஒரு பெரிய பாறை. அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். போயிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு பெரிய பாறையும் முள் புதர்களும் தாங்க இருக்குது. இதெல்லாம் கடந்து தான் நம்ம போகணும். இதை தெரியுது பார்த்தீங்களா, ஒரு பெரிய பாறை. தொல்லியல் துறையினர் கம்பி வேலிகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே தான் அந்த பாறை ஓவியம் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுதாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க வந்த பாறை ஓவியங்கள். இங்கே மூன்று உருவங்கள் தெரியுது பாருங்க. முதல்ல இருக்கிற உருவம் குதிரையின் மீது அமர்ந்திருப்பது போலவும், இரண்டாவது இருப்பது குதிரையை கயிற்றை கட்டி இழுப்பது போலவும் தலையில கிரீடமும் இருக்கு. மூன்றாவது இருக்கும் நபர் இருவரையும் வரவேற்பது போல இருக்கு. உருவங்கள் சரியா தெரியாம அழிந்து போன நிலைமையில இருக்கு. இப்ப நம்ம பார்க்கறது பழைய புகைப்படம். அதே போல கீழே தென்னங்கீற்று, சக்கரம், உடுக்கை, சூரியன் இது போன்ற ஓவியங்களும் இங்கே வரையப்பட்டிருக்கு. மனித உடலும் விலங்குகளின் தலையும் இருக்கு. பறவைகளை போன்ற முகமும் வரையப்பட்டிருக்குங்க. விலங்கின் மீது மனிதன் அமர்ந்திருப்பதனால அக்கால மக்கள் விலங்கினை பழக்கப்படுத்தியிருக்காங்க அப்படின்றதும், உருவத்தில் உடை அணிந்து அலங்காரம் இருப்பதனால அக்கால மக்கள் உடையிலையும் அலங்காரத்திலையும் கவனம் செலுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இங்குள்ள ஓவியங்கள் எல்லாமே அழிந்து போன நிலைமையில தான் இருக்குது. விலங்கு, பறவை முகம், மனித உருவம் இந்த மாதிரி ஓவியங்கள் எகிப்திலையும் கிரேக்கத்திலையும் அமெரிக்க இந்திய ஓவியங்கள்லையும் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இங்குள்ள ஒவ்வொரு ஓவியமும் சொல்லின் அறிகுறி அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிவப்பு நிறத்தில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாமே சிந்துவெளி மக்களின் ஓவியங்களும் குறியீடுகளுக்கும் ஒத்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்குள்ள 50க்கும் மேற்பட்ட குறியீடுகள் சிந்துவெளி முத்திரை குறியீடுகளோடு இணைந்திருக்குது அப்படின்றதும் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்குது. இந்த பாறையில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்த்துட்டோம். இங்கே இருக்கிற குறியீடுகளை வச்சு ஆய்வாளர் டாக்டர் ராசு பவுந்துரை என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடியுடன் கூடிய மழை பெய்தல், தலைவனுடன் அணியாக செல்லுதல், வடதிசை நோக்கி செல்லுதல், இசையொலி எழுப்புதல் விழா காலத்தை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாறையில் இருக்கிற ஓவியத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம். இன்னும் ரெண்டு இடத்துல இதே மாதிரி ஓவியங்கள் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். அது தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு பாறை நின்று இருப்பது போல் அங்கேயும் ஓவியங்கள் இருக்குது. அங்கேயும் நம்ம போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பாறையிலும் ஓவியங்கள் இருக்குது. இதையும் நம்ம பார்த்துட்டு போகலாம்.
இந்த குறியீடுகளை வச்சு பேராசிரியர் ரா மதிவாணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறியீடுகள் நாவாய் தேவன் என்றும் சிந்துவெளி எழுத்தால் எழுதப்பட்டுள்ளது என்றும் சொல்கிறாரு. இப்போ நம்ம இந்த செடிகளையும் முட்புதர்கள் எல்லாத்தையுமே கடந்து இந்த பாறை கிட்ட வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த பாறையில் இருக்கிற ஓவியங்கள் அடிப்பகுதியில் எழுதியிருப்பாங்க. இங்கேருந்து நம்ம நின்றுக்கிட்டு பார்க்க முடியாதுங்க. உக்காந்தாலும் அந்த அளவுக்கு தெரியாது, படுத்துக்கிட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு பாறையின் அடிப்பகுதியில் வரைஞ்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பார்க்கலாம். சக்கரம் போன்ற குறியீடும் இங்கே இருக்குது. நிறைய கீறல்களும் இந்த இடத்துல இருக்குது. இந்த பாறையில் தாங்க அந்த ஓவியங்கள் இருக்குது. பாறையின் அடிப்பகுதியில் இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க, அது தெரியுது பாருங்க. சிவப்பு நிற கலவையால் வரையப்பட்ட இந்த ஓவியங்கள் சிந்துவெளி எழுத்து வடிவங்களைப் போலவும் அந்த பெயர்களாகவும் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த பாறையில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம மற்றொரு பாறையில் இருக்கிற ஓவியத்தை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். ஓவியங்கள் இருக்கிற பாறையை மட்டும் பாதுகாப்பு கருதி கம்பி வேலிகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நிறைய ஓவியங்கள் அழிந்து போன நிலைமையில இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இப்போ பார்க்குற ஓவியங்களை கூட நம்மளால் பார்க்க முடியாது போல், அந்த அளவுக்கு அழிந்து போன நிலைமையில இருக்கு. இப்போ நம்ம பாறைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இங்குள்ள குறியீடுகள் கப்பலை ஓட்டுவது போல இருக்கு. அதனால தான் பேராசிரியர் ரா மதிவாணன் நாவாய் தேவன் என்னும் சொல் சிந்துவெளி எழுத்தில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொல்லியல் துறையினரால் இந்த இடம் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. சட்டம் 1966 படி இந்த சின்னம் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. 1982ஆம் ஆண்டு ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல் பழங்கால ஓவியங்கள் மத்திய பிரதேசம், தமிழ்நாட்டில் மறையூர், மலைப்பட்டி, வேட்டைக்காரன் மலையில் பல இடங்கள்லையும் இந்த மாதிரி ஓவியங்கள் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் சிந்துவெளி குறியீடுகளோடு ஒத்து போகலை அப்படின்றதும் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கீழ்வாலையில் கண்டறியப்பட்ட ஓவியங்கள் மட்டும்தான் சிந்துவெளி மக்களுடைய குறியீடுகளுக்கு ஒத்து போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரலாற்று சிறப்புமிக்க உலக புகழ்பெற்ற இந்த பாறை ஓவியங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புகளையும் ஆன்மீக தகவல்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அழிந்து வரும் நம் வரலாற்றுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஓவியங்களை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.